அன்பு நேயர்களே அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய கதைக்களம்_வாங்க நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறோம். வணக்கம் ஃபாதர்.
வணக்கம் நண்பரே, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கிறேன் ஃபாதர். மாலை வணக்கம்.
வணக்கம்.
கதைக்களம்_வாங்க நிகழ்ச்சிக்கு இந்த வாரத்தில் பார்த்தோம் அப்படின்னா அதே அந்த தலைப்போடு தான் வந்திருக்கிறோம். நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர் யார்? அதை அப்படியே வந்து ஞாபகத்தில் டக்குன்னு கண்ணு முன்னாடி எடுத்து வச்சுக்கோங்க. ஃபாதர் ஒரு இன்ட்ரோ கொடுப்பார், அதுக்கப்புறம் பேச ஆரம்பிச்சிடலாம். ஃபாதர் நீங்கள் சொல்லுங்கள் ஃபாதர்.
உண்மையிலே என்ன நான் நினச்சேன் அப்படின்னா, நம்ம வாழ்க்கையில் நல்லது செய்தவங்களுக்கு நன்றி சொல்லுவோம்.
ம் ம்
யாராவது ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறாங்க, thank you அப்படி சொல்லுவோம்.
ம்
ஆனால் சில நேரங்களில் அவங்க நம்மளை வந்து எப்படி சொல்கிறது, தூக்கி போட்டு போயிருப்பாங்க, நமக்கு ஏதாவது நெகட்டிவாக செஞ்சுருப்பாங்க.
ம்
அதன் மூலம் தான் நம்ம வாழ்க்கையை கற்றுக்கிட்டு இருக்கோம்.
இன்றைக்கி ஃபுல்லாக அதை பற்றி தான் ஃபாதர் நான் கேட்க போகிறேன். ஆக்சுவலி நீங்களே ஆரம்பிச்சிட்டிங்க.
ம். ம்.
நம்மை காயப்படுத்திய ஒரு நபர் இருப்பாங்க, போயிட்டுருப்பாங்க, இருக்கலாம், ரவுண்டில் அப்படி நம்ம சுற்றியே இருக்கலாம், வாழ்ந்துக்கிட்டு இருக்கலாம், நல்லா சிரிக்கலாம், ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கலாம்.
ம். ம். ம்.
பட்டு நம்மக்கிட்ட இருந்த அந்த மகிழ்ச்சி காணாமல் போயிருக்கும். இப்போ நான் என்ன செய்ய?
ஏன்னா அவங்களிடமிருந்து தான் நம்ம வாழ்க்கையை கற்றுக்கொள்கிறோம். ஒருவரிடம் எப்படி பழக வேண்டும் அப்படிங்கிற ஒரு புரிந்துணர்வு வந்து அவங்கள்ட்ட இருந்து தான் நமக்கு ஏற்படுது.
ம்
அதனால் அவங்களுக்கு நம்ம நன்றி சொல்லணும் அப்படி தான் நான் நினைக்கிறேன்.
ஓகே ஃபாதர், கடைசி வாரம் நான் வந்து ஒரு கேள்வி கேட்டேன், வாழ்க்கைனா என்ன ஃபாதர் அப்படின்னு சொல்லிட்டு.
ம். ம்.
அதுக்கான பதில் இன்றைக்கி, ஏன்னா இப்போ போன வாரம் பார்த்தீங்கன்னா நிறைய பேசிட்டாங்க, அதனால் நீங்கள் பதில் சொல்ல முடியாமல் போயிடுச்சு.
ம்.
இந்த வாரம் நான் விட மாட்டேன் அப்படின்னு. அதுக்கு முன்னாடி இணைப்பில் இருக்கும் முதல் நம்பர் யாருன்னு பார்த்துடலாம்.
ஆ.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? வணக்கம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஆ
உங்களுடைய தொலைக்காட்சியை வந்து அணைத்து விட்டு பேசவும்
நாங்கள் கேரளாவிலேருந்து பேசுகிறோம்.
ம். அம்மா கேரளாலேருந்து பேசுகிறீங்க.
கேரளாவிலேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்கம்மா.
எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
என் பேர் ஆனந்தமேரி. நான் மூணார் பக்கம்.
ம். ரொம்ப நல்லதுங்கம்மா.
ஆ ஆ
ரொம்ப அழகான ஏரியாவில் உங்களோட இடம் வந்து ரொம்ப அழகாக இருக்கும்ல?
சரி. ஆ ஃபாதர் எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கேங்கம்மா. நீங்கள் எப்படி இருக்கிறீங்க?
நல்லா இருக்கோம். உங்களை தான் எப்போவுமே பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
அப்படிங்களா?
எப்போவுமே உங்களை. ஆமாம், உங்களை பார்த்து பேசணும் பேசணும் தான் ரெண்டு நாளாக அந்த ரெண்டு தடவை பேசினேன்.
ம்.
இருந்தாலும் திருப்பி பேசுறதுக்கு ஒரு வாய்ப்பு ஆண்டவர் கொடுத்துருக்காரு.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர் அப்படின்னா யாரை சொல்லுவீங்க?
ஆ
ஏன் சொல்லுவீங்க? அதை பகிர்ந்து.
நன்றி நிறைய சொல்லணும். எனக்கு ஃபாதரு, எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் இறந்துருக்கையில எங்கள் ஃபாதர் வந்து எனக்கு ரொம்ப ஒரு ஒரு அன்பு காட்டியிருக்காரு.
ம். ம்.
ஃபாதர் அவர், ஆமாம், அவர் இங்கே இருக்கையில் பங்கில் இருக்கையில் எங்கள் வீட்டுக்காரர் இறந்துருக்கையில் நான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தேன்.
ம்.
இருந்தாலும் எனக்கு ஒரு ஆறுதலாக இருந்திருக்காங்க.
ம். ம்.
ஆமாம், 2-3 ஃபாதர் மாதிரி எனக்கு ரொம்ப ஆறுதலாக இருந்திருக்காங்க.
அதனால் நீங்கள் வந்து இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக அவங்களுக்கு நன்றி சொல்லணும்னு ஆசைப்பட்றீங்க.
ஆமாம், அதே மாதிரி அவங்களுக்கு நன்றி சொல்லுவேன். நன்றி சொல்ல கடமை இருக்குது, எனக்கு கடமைப்பட்டிருக்கேன் அவங்களுக்கு இன்னைக்கு.
ம்.
ஆனால் நான் ப்ரேயர் பண்ணல, எல்லா ஃபாதர்மாருக்கும் ப்ரேயர் பண்ணுவேன்.
கண்டிப்பாக.
இருந்தாலும் அவங்களையும் மறக்க மாட்டேன், ப்ரேயர் பண்ணுவேன்.
ம்.
அவங்களுக்கு நன்றி சொல்லணும். ஆனால் அவங்க கேரளாவில் இது பார்க்காங்களா என்னன்னு தெரியாது, மாதா சேனலில் பார்க்காங்களா என்னன்னு தெரியாது.
ம். ம்.
இருந்தாலும் அவங்களுக்கு நன்றி. அதே மாதிரி தமிழ்நாட்டில் நமக்கு நாகப்பட்டினத்தில் ஒரு ஃபாதரு, ராஜ் ஃபாதர்னு சொல்லி அவர் வந்து கேரளாவில் இருக்கார்.
ம். ம்.
கேரளாவில், ஆமாம். அவர் நமக்கு ஃபாதர் அதிகமாக படித்து கொடுக்கறதுக்கு அந்த இதில் அந்த இங்கே இருந்தாங்க, எர்ணாகுளத்தில் இருந்தார் ஒரு ஃபாதர், தமிழ் ஃபாதர் தான்.
ம். ஓகே. ம்.
நல்ல ஒரு, ஆமாம், நல்லா எனக்கு ஒரு என் மகன் இறந்துருக்கையில எனக்கு அவரும் இதே மாதிரி ஒரு ஆறுதலாக, நான் சர்ச்சே போகக்கூடாது அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தில் இருந்துச்சு.
ம்.
என் மகனை ஒரு அடக்கத்துக்கு அதில் நமக்கு பங்குல கொடுக்காம விட்டுட்டாங்க.
ம். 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 ம்.
அதனால ஆமாம், இடம் கொடுக்கலங்க. மெட்ராஸில் இறந்து இங்கே கொண்டு வந்ததுனால கொடுக்க மாட்டேன்ட்டாரு ஒரு ஃபாதர்.
ம்.
அதனால அவர் எனக்கு ஒரு திடப்படுத்தினார். அவங்க செஞ்சாலும் பரவாயில்ல, ஆண்டவர்கிட்ட ஆத்மா வந்து ஆண்டவர்கிட்ட போயிருக்கு, நீங்கள் அது சரீரம் தான் இங்கே இருக்கு, நீங்கள் அதனால கவலைப்படக்கூடாது.
ஓகே. ம். ஆ.
அதனால உங்களுக்கு ஆண்டவர் உங்களுக்கு ஒரு ஆறுதல் கொடுப்பாரு. நீங்கள் பள்ளி சர்ச்செல்லாம் போகணும் வரணும், ஆண்டவருடைய வார்த்தை கேட்டேன் உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஒரு தைரியத்தை கொடுத்தாரு, மன தைரியத்தை கொடுத்தாரு.
ம். ரொம்ப நல்லதுங்கம்மா. ரொம்ப நல்லது. உங்கள்ட்ட பேசுனதில் ரொம்ப சந்தோஷம்.
ஆமாம் ஆமாம், அந்த ஃபாதருக்கும் நான் நன்றி சொல்லணும். அவர் இப்போ எங்கே இருக்கு, தமிழ்நாட்டில் இருக்காரா எங்கே இருக்காருன்னு தெரியல.
ம். ம். ம்.
ஆனால் வெளிநாட்டுக்கு போனார். போயிட்டு இப்போ ஒரு 10 15 வருஷம் ஆயிட்டு அவரை பார்த்து.
பா. ம். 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 ம்.
ஆமாம், கான்ட்ராக்ட் பண்ணி 15 வருஷம் ஆயிட்டு.
ம்.
இருந்தாலும் அவருக்கு நன்றி சொல்லுவேன், நன்றி சொல்லணும்.
ம்.
அதுக்கடுத்து இப்போ இருக்க ஃபாதரும் எங்களுக்கு ரொம்ப ஒரு உதவி. எங்கள் அம்மாவுக்கு ரொம்ப முடியாமல் இருந்தாலும் சனிக்கிழமை கரெக்டாக காலையில் அம்மாவுக்கு நன்மை கொடுக்கறதுக்கு வாரம் வாரம் வந்துடுவார் வீட்டுக்கு.
ம். ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க.
ஆமாம், இப்போ அவருக்கும்.
அருட்தந்தையர்கள் உங்களுடைய வாழ்க்கையில், குறிப்பாக உங்களது குடும்பத்தில் எந்த அளவுக்கு அவங்க வந்து தங்களுடைய அன்பை பகிர்ந்து கொண்டு உங்களுக்கு நிறைய உதவிகளை தந்திருக்காங்க அப்படிங்கிறத ரொம்ப அழகாக பகிர்ந்துக்கிட்டீங்க. ம்.
சிறப்பு ஃபாதர். அது மாதிரி ஒரு ஒருத்தருடைய வாழ்க்கையிலும் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நேரத்துக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நபர் வந்து ஆறுதல் அப்படின்ற ஒன்று கொடுத்துட்டு போயிடுவாங்க.
ம். ஆமாம்.
சில பேருக்கு அந்த ஆறுதல் கொடுக்கும்போது அவங்க வாழ்க்கை துளிர்க்குது.
ஆமாம். ம்.
சில பேருக்கு அன்பு கிடைக்கும்போது அந்த வாழ்க்கை துளிர்க்குது.
ஆமாம். இப்போ இந்த சகோதரி சொன்னபோது சொல்லும்போது பார்த்தோம்னா, என்னுடைய மகன் அவருடைய உடலை அடக்கம் பண்ணுறதுக்கு இடம் கொடுக்கல.
ம்.
அப்போ வந்து அந்த ஃபாதர் சொன்னார் என்னென்னா, அவங்க அவருடைய உடல் தான் இருக்குது, ஆன்மா கடவுள்கிட்ட போயிடுச்சு அப்படின்லாம் சொல்லி எங்களை ஆறுதல் படுத்தினாங்க அப்படின்ட்டு. நம்ம உண்மையிலே யோசித்து பார்க்கும்போது அருட்தந்தையர்கள், ஆயர்கள், நிறைய அருட்சகோதரர்கள், சகோதரிகள், இவங்கெல்லாம் வந்து இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்ருக்காங்க. யாரோ ஒருத்தருக்கு ஒரு சில நேரங்களில் கஷ்டமாக இருந்தாலும் கூட இன்னொருத்தருக்கு ஆறுதலாக கடவுளுடைய அன்பை பகிர்ந்து கொள்றதில் வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்கிறாங்க. அதனால் அந்த அம்மா உண்மையிலேயே அப்படிப்பட்ட அருட்தந்தையர்களுக்கு, சகோதரிகளுக்கு நன்றி சொன்னது நமக்கே பெருமையாக தான் இருக்குது.
கண்டிப்பாக ஃபாதர், தொடர்ந்து பேசலாம் ஃபாதர்.
ம்
இப்போ அடுத்த காலர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
என் பேர் கவிதா, நான் அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன்.
ம்
உங்கள் பேர் கவிதாங்களாமா?
ஆமாம், அரக்கோணத்துலேருந்து பேசுகிறேன். நாங்கள் அரக்கோணத்தில் சேக்ரட் சர்ச் டயசிஸ்.
ஆ,
ஆக்சுவலாக எங்கள் நேட்டிவ் பிளேஸ் நமியந்தல். இப்போ எங்கள் ஹஸ்பண்டுக்கு வந்து அரக்கோணம் பக்கம் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டதுனால நாங்கள் இங்கே வந்திருக்கோம்.
ம் ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா.
சிறப்பு.
சொல்லுங்கள், மாதா டிவி
வேலூர் மறை மாவட்டத்துலேருந்து ரொம்ப நாள் கழிச்சு ஒருத்தவங்க பேசுகிறாங்க. பேசுங்க
சொல்லுங்கம்மா.
ஃபாதர் கிட்ட.
நான் லைனில் இருக்கிறேன், சொல்லுங்கம்மா.
ஃபாதர், பேசுங்க.
ஃபாதர் வணக்கம். ஃபாதர்
வணக்கம், எப்படி இருக்கிறீங்க? மாதா டிவி பார்க்குறீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கும். உங்களுடைய ஆராதனை வந்து ரொம்ப அருமையா இருக்கு ஃபாதர். நிறைய டைம்ல ரொம்ப ஆறுதலாக இருந்திருக்கு. அதுவும் நீங்க பாடுற அந்த சாங்ஸு, அதோட கூட நாங்கள் இந்த ஆராதனை நீங்கள் உண்மையிலேயே உருக்கமாக சொல்லும்போது நாங்கள்
ம் ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. தொடர்ந்து பாருங்கள். இப்போ இன்னைக்கான தலைப்பு வந்து என்ன அப்படின்னா,
ம்
நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நன்றி சொல்ல மறந்த நபர்கள் அப்படி யாரோ இருந்தாங்கன்னா ஏன், எதற்கு அப்படின்னு பகிர்ந்துக்கங்க.
ஃபாதர் 2001 நாங்கள் வந்து திருவண்ணாமலையில இருந்தோம் ஃபாதர்.
சரிங்கம்மா.
இப்போ திருவண்ணாமலையில இருக்கும்போது என்னுடைய பையன் செகண்ட் டெலிவரி அப்போ எனக்கு வந்து ஹெல்ப் பண்றதுக்கு அப்போ யாருமே இல்லைங்க ஃபாதர். எங்கள் அம்மா ஸ்கூலுக்கு போயிருந்தாங்க.
ம்
இப்போ எங்கள் அம்மா வந்து வீட்டில் சாப்பாடு போட்டு கொடுக்கணும். இது மாதிரி எனக்கு மாமியார் கிடையாது. அப்படி இருக்கும்போது ஒரு ஃபேமிலி ஃப்ரெண்டு ஒருத்தவங்க, அவங்க பேர் சுரேந்தினா, அவங்க ஹஸ்பண்ட் வந்து வாஜன்னு சொல்லிட்டு இங்கே வந்து டீச்சராக இருந்தாங்க.
ம் ம்
எங்கள் சர்ச்சில் பார்த்து போயிருக்கோம், அவ்வளோ ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸு. இப்போ அவங்க எனக்கு கவலைப்படாதம்மா, உனக்கு சிசேரியன் வேற, நான் வந்து உன் கூடவே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய ஹாஸ்பிட்டலில் என்னோட கூடவே இருந்தாங்க.
ம் ம்
அவங்க ஒரு 1 வீக் வரைக்கும் என் கூடவே அவங்க வேலையெல்லாம் விட்டுட்டு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் கூடவே இருந்து என்னோட குழந்தைய எடுத்து எனக்கு வந்து ஃபீட் பண்ணுறதுக்கு கொடுத்து எனக்கு ரொம்ப அருமையாக செஞ்சு கொடுத்தாங்க.
ம் ம் ம்
அவங்களுக்கு வந்து நான் எப்படி நன்றி சொல்லணும்னு பட் எப்பவுமே உங்களை நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன் சொல்லி. அதோட 2001 அதுக்கப்புறமா அவங்களும் வந்து ஒரு இப்பெல்லாம் ஃபோன்லேயே கிடையாது. அவங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகி அவங்க வந்து அவங்க ரிட்டையர்மெண்ட் ஆகி அவங்க கும்பகோணம் ஆஃபீஸ்க்கு போயிட்டாங்க. எனக்கு அதுக்கப்புறம் அவங்களை பற்றி ஒரு தகவலும் தெரியல.
ம்
ஆனால் அவங்களோட நான் வந்து கான்டாக்ட் பண்ணணும்னு ரொம்ப ஆசைப்படுறேன்.
ம்
அவங்களுடைய சம்மந்தி வந்து லயோலா காலேஜில் தமிழ் ஹெச்ஓடியா இருந்தார்.
ஓ.
அப்படி அது மட்டும் அந்த இது மட்டும் எனக்கு ஞாபகம் இருக்கு. அவங்களுக்கு 3 பிள்ளைங்க.
ம் ம்.
2001ல அவங்களுக்கு கல்யாணம் ஆச்சு. அப்புறம் ஒரு பையன், அப்புறம் இன்னொரு ஒரு குழந்தை, 3 பேர் இருந்தாங்க. அது மட்டும் எனக்கு வேகவே ஞாபகம் இருக்கு. இந்த குழந்தைங்களாம் எல்லாமே ஞாபகம் இருக்கு, அந்த அம்மாவையும் ஞாபகம் இருக்கு. பட் அவங்க நிறைய நன்றி சொல்றாங்க.
ம்.
கண்டிப்பா நீங்க ரொம்ப கஷ்டப்பட்டு யாருமே ஹெல்ப்புக்கு ஆள் இல்லாம இருந்தது. எனக்கு பேர் எனக்கு வந்து தனியா இருக்கணும் ஹாஸ்பிட்டல்ல, பார்த்துக்கிறதுக்கும் அப்ப யாருமே இல்லாதப்போ ஒரு அம்மா மாதிரி கூடவே இருந்து என் குழந்தைக்கு கூட எல்லாமே அவங்க பார்த்தாங்க. அப்ப என் பையன் வந்து இப்ப கூட கேட்பான். ஆனா அவங்க தான் என்னுடைய பையனுக்கு வந்து காட் மதர், காட் பேரண்ட்ஸ் ஆனாங்க. அவங்க சொன்னாங்க, எனக்கு இது வரைக்கும் வந்து யாருமே எனக்கு இவ்வளவு பெரிய வயசுல எனக்கு யாருமே காட் பேரண்டா குழந்தை கொடுத்ததே இல்லைன்னதுக்கு அப்புறம் நான் அவங்கள கொடுத்தேன்.
ஓ! ம். ம். ம்.
இப்போ என்னோட வருத்தம் என்னன்னா, என் பையன் வந்து பெரிய நினைச்சு சொல்றாங்க, என்னோட காட் பேரண்ட் யாரும் நீங்க சொல்லவே காமிச்சதே இல்லையே. எங்க பெரிய பையனுடைய காட் பேரண்ட்ஸ் எங்களுடைய அம்மா அப்பா.
ஓ! ஓகே.
ஸோ அவங்க அவனுக்காக ப்ரேயர் பண்ணிக்கிறது, அவங்க நினைக்கிறதெல்லாம் அவனுக்காக ஜெபிக்கிறது, இவனுக்காகவும் ஜெபிச்சுப்பாங்க தான், கட்டாயம் அவனுக்காக ஒவ்வொருத்தரையும் ஜெபிச்சுக்கிறாங்க.
ம்.
இருந்தாலும் அவனுக்காக வந்து அவனுடைய கிராண்ட் சைல்டு அவங்கள ரொம்ப அன்பா எடுத்த குழந்தைய ரொம்ப அன்பா பார்த்துப்பாங்க அம்மா அப்பா. இவனுக்கு வந்து அந்த மாதிரி ஒரு அவனுக்குன்னு ஜெபிக்கிறதுக்கான ஒரு கிராண்ட் பேரண்ட் இல்லையே, இது ஏமா நீங்க என்ன மட்டும் விட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு
சரிதாம்மா. சரிதான், புரியுது. உண்மையிலே ஒரு வேளை நம்முடைய இந்த கதைக்களம்_வாங்க நிகழ்ச்சியின் மூலமாக அவங்க அதை பார்த்துக்கிட்டு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்கள தொடர்பு கொள்வாங்க.
ரொம்ப சந்தோஷம் சார்.
ஆமாம், ஆமாம். உண்மையிலேயே பரவாயில்ல, ஏறக்குறைய 25 வருஷத்துக்கு முன்னாடி நடந்த ஒரு நிகழ்வில் அவங்கள இப்பொழுது நீங்கள் நினைவு கூர்றீங்க, அவங்களுக்கு நன்றி சொல்கிறீங்க அப்படிங்கிறதே உங்களுடைய அற்புதமான உள்ளத்தை காட்டுது.
எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எனக்கு.
கடவுள் உங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும். உங்களை, உங்களது குழந்தைகளை, உங்கள் குடும்பங்களை தொடர்ந்து ஆசீர்வதிக்கணும்.
உங்களோட பேசுனது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ரொம்ப நன்றிங்கம்மா, ரொம்ப நன்றி. God bless you, God bless. ம்.
சிறப்பு. அதான் ஃபாதர், இந்த மாதிரியான அனுபவங்கள்லாம் வந்து வாழ்க்கையில் வருது.
ம்.
எனக்கு இருந்த சந்தேகம் அடுத்தது என்னென்னா, வாழ்க்கைனா என்ன அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேட்டேன். வாழ்க்கைன்றது இருக்கிறது தான்.
ம்.
ப்ரெசன்ட்னு அன்றைக்கி சொன்னீங்க.
ஆமாம்,
ஏன்னா அது அந்த ப்ரெசண்ட்டில் வந்து எல்லாமும் இருக்குது.
எல்லாமே இருக்கும். ம்.
நீங்கள் நிகழ்காலத்தை பற்றி ஏதாவது ஒன்று நினைக்க முடியுமா அப்படின்னாக்கா நினைக்க முடியாது, பார்க்க தான் முடியும், அது உணரத்தான் முடியும்.
ம். ம்.
பாஸ்ட்டை பற்றி நான் நினச்சி பார்க்கலாம், ரிக்லெக்ட் பண்ணி மூஞ்சி முன்னாடி மனக்கண் முன்னாடி ஓட்டி பார்க்கலாம். அப்போ நான் எங்கே போயிடுறேன்னா பாஸ்ட்டுக்கு போயிடுறேன்.
ம்.
ஃப்யூச்சரை பற்றி யோசித்து பார்க்கலாம், நான் ஃப்யூச்சருக்கு போயிடுறேன். நிகழ்காலம் தான் இருப்பது, அதுதான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லிட்டீங்க.
ம்.
இதில் வந்து நான் நன்றி உள்ளவனாக இருக்கணும் அப்படின்னு சொல்வது எந்த அளவுக்கு சாத்தியமானது எல்லாருக்கும்?
ம். இல்லை, அதாவது இதை நீங்கள் சாத்தியப்படுத்திக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். அது சாத்தியமா அப்படின்னா சாத்தியம்.
அதுதான்.
அதுக்கு தான் உங்களுக்கு வந்து எப்பொழுதுமே நம்பிக்கை அப்படிங்கிற ஒன்று வந்து இது. நீங்கள் அதை நம்பி கை வைக்கிறீங்க.
நம்பிக்கை இல்லைன்னா என்ன ஆகும் ஃபாதர்?
நம்பிக்கை இல்லைன்னா என்ன ஆகும்? உங்களுடைய வாழ்க்கையில் நிறையா எதிர்மறையான எண்ணங்கள் உங்களை டாமினேட் பண்ணிக்கிட்டே இருக்கும்.
ம்.
உங்களால் எதையுமே அவ்வளோ எளிதாக, இப்போ உதாரணத்துக்கு உங்களை நான் நம்பவே மாட்டேன், பேச முடியாது.
ம் ம்
உங்களை எப்போது பார்த்தா ஐயோ இவர் இப்படி பண்ணிடுவாரோ அப்படி பண்ணிடுவாரோ அப்படிங்கிற எண்ணங்கள் இருந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து பேசலாம். நேயர்கள்.
இணைப்பில் ஒரு நபர் இருக்கார், பார்த்துடலாம். வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஹலோ, கேஜிஎஃப் வணக்கம்.
வணக்கம்மா, எங்கேருந்து பேசுகிறீங்க, யார் பேசுகிறீங்க?
வணக்கம் ஃபாதர், கேஜிஎஃப்லேருந்து பேசுகிறோம் ஃபாதர். கேஜிஎஃப் கோலார்
கேஜிஎஃப்லேருந்து பேசுகிறீங்க. உங்கள் பேர் சொல்லுங்கம்மா.
கர்லினா மேரி ஃபாதர்.
ஃபரீனா மேரி. ஃபாதர்கிட்ட பேசுங்க, உங்களுடைய அனுபவத்தை பகிர்ந்துக்குங்க.
ஆ ஆ சரிங்க ஃபாதர்.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம் ஃபாதர். நல்லா இருக்கிறீங்களா ஃபாதர்?
ரொம்ப நல்லா இருக்கிறேங்கம்மா. உங்களுடைய ஜெபம், கடவுளுடைய ஆசை.
உங்களது நாங்கள் புஸ்தகம் கொஞ்சம் பார்க்குறோம் ஃபாதர் எப்பயுமே.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. இந்த வாரம் கதைக்கலாம் வாங்க நிகழ்ச்சியில் உங்களுடைய வாழ்க்கையில் யாருக்கு நீங்கள் நன்றி சொல்ல மறந்துருக்கிறீங்க, எந்த நிகழ்வு அப்படிங்கிறத நீங்கள் பகிர்ந்துக்கலாமா?
ஆ ஆ ம் ஆமாம் ஃபாதர்.
ம்.
சொல்லுங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர் யார்?
ஆ சரி. ஆ ஆ ஃபாதர்.
சொல்லுங்கம்மா.
எங்களுக்கு மாதாலாம் காட்சி கொடுக்குறாங்க ஃபாதர்.
ஆ.
நான் ரொம்ப சேர்ந்துக்கிறாங்க எங்களுக்கு.
ம்.
எவ்வளோ சிக்காக இருந்தோம் அப்போல்லாம் கூட மாதா ஏசப்பா துணையாக இருந்தார்.
ம்.
எல்லாத்துக்கும் அவங்க தான் சாட்சி ஃபாதர்.
ம்.
ஜெபமாலை பண்ணுவோம், ஜெபமாலை இந்த தினைக்கும் பார்ப்போம் ஃபாதர். நாங்கள்
ம்.
மாதா டிவி எப்பயுமே ஓடின்னு இருக்கும் எங்கள் வீட்டில்.
ம்.
அது பார்த்தா தான் எங்களுக்கு நிம்மதி ஃபாதர்,
ஓ, நல்லதுங்கம்மா. ம்.
ரொம்ப நிம்மதி. நீங்களும் எங்களுக்கோசரம் ஜெபம் பண்ணுங்க ஃபாதர்.
கண்டிப்பாக பண்ணிக்கிறேங்கம்மா.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் நன்றி சொல்ல மறந்த நபர்னா யாரை சொல்லுவீங்க?
நாங்களா ஃபாதர்?
ம்.
நீங்கள் யாருக்காவது நன்றி சொல்லணும் அப்படின்னா இந்த நேரத்தில் யாருக்கு நன்றி சொல்லுவீங்கம்மா?
ஏசப்பாக்கு சொல்லுவோம் ஃபாதர், கோடி நன்றி சொல்லுவோம். மாதா கோடி நன்றி சொல்லுவோம்.
சரிங்கம்மா.
ம்
நாங்களும் உங்களுக்கு நன்றி சொல்கிறோம். நீங்கள் இந்த நிகழ்ச்சியில் தொடர்பு கொண்டு எங்களோட பேசுனதுக்கு ரொம்ப நன்றிங்கம்மா.
ம் ஆ நன்றி ஃபாதர்.
God bless you. கடவுள் உங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாங்க. ரொம்ப நன்றிங்க. ரொம்ப நன்றிங்கம்மா. ம்.
சிறப்பு ஃபாதர். இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து அவங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்னென்னா, சில நேரத்தில் வந்து இதுக்கு நன்றி சொல்லலாமா வேணாமா, நான் ஏற்கனவே சொன்ன கொஷின்னு தான் திருப்பியும் கொஷின் வந்து கேட்பாங்க.
ம். ம்.
கொஷின் கேட்ட கொஷினை தான் நான் கேட்குறேன்.
ம்.
இதுக்கெல்லாம் நன்றி சொல்லலாமா? இதுக்கு போய் நன்றி சொல்லுவாங்களா யாராவது?
ஆ.
தயவுசெய்து இந்த தேங்க்யூலாம் சொல்லி அசிங்கப்படுத்துறாத, இந்த மாதிரியான வார்த்தைகள்லாம் இதெல்லாம் வந்து நம்ம எப்படி டீல் பண்ணுறது?
ஆமாம். அதாவது அது வந்து அவங்களுடைய பெருந்தன்மை அப்படி தான் நம்ம சொல்லலாம்.
ம்
ஆனால் வந்து உங்களுக்குன்னு ஒரு ஒரு உணர்வு இருக்குல்ல,
ஒரு இது இருக்குல்ல, இருக்குல்ல.
ஏதோ ஒன்று, அது வந்து என்னன்னா நன்றி சொல்லணும், நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான். அவங்க வந்து என்னப்பா இதுக்கெல்லாம் thanks பண்ணுற அப்படின்றாங்கன்னா அது வந்து அவங்களுடைய பெருந்தன்மை. ஆனால் அதுக்கும் நன்றி சொல்லணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய உணர்வு அப்படின்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் இதுக்கு முன்னாடி இந்த நேயர் நம்மகிட்ட பேசுகிறதுக்கு முன்னாடி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம்.
ஆமாம்.
என்ன சொல்லிட்டு இருந்தோம்? ம்
என்னென்னா வெறுப்பு வந்துடும், இல்லைன்னா சந்தேகப்பட தோணும்.
ம் ம்
என்னென்னா அந்த நம்பிக்கை இல்லாத ஒரு சூழ்நிலை.
ஆ
அந்த இடத்துல நான் நன்றிக்கும் வாய்ப்பு இல்லை, மன்னிப்புக்கும் வாய்ப்பு இல்லை, எதுக்குமே வாய்ப்பு இல்லை அப்படின்ற ஒரு சூழ்நிலை.
இல்லை, என்னன்னா இன்றைக்கி நீங்கள் ஒரு பேருந்தில் பயணம் செய்கிறீர்கள், இல்லை விமானத்தில் பயணம் செய்கிறோம், ஏதோ ஒரு வாகனத்தில் பயணம் செய்கிறோம்.
ம் ம்
நான் இன்றைக்கி 8 மணிக்கு இல்லை 9 மணிக்கு அங்கே போய் சேருவேன் அப்படின்னு நீங்கள் நம்பும் பொழுது தான் அந்த வாகனத்தில் ஏறுவீங்க, பயணம் செய்வீங்க, அடுத்த நிகழ்வுக்கு உங்களை தயாரிப்பீங்க.
ம் ம் ம்
இந்த வாகனம் ஏதாவது ஆயிருமோ, இல்லை ஏரோப்ளேன் சமீபத்தில் கூட நடந்தது அது போல் ஏதாவது ஆயிருமோ அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த நம்பிக்கை இல்லாமல் இருந்தீங்க அப்படின்னா எதுவுமே நடக்க போகிறது.
நிம்மதி இருக்காது.
அப்போ வந்து என்ன அப்படின்னா, வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு பக்கம் இப்படிப்பட்ட நம்பிக்கையினால் நிரப்பப்பட்டிருக்கிறது.
ம் ம்
என்னுடைய சகோதரனை நம்பணும், என்னுடைய பெற்றோரை நம்பணும். இது எல்லாத்தையும் கடந்து உங்களுக்கு ஏமாற்றம் இருக்கும்பொழுது உங்களை நம்பிக்கையை ஒரு பொழுதும் ஏமாற்றாத ஒருவர் இருக்கிறார், அதுதான் கடவுள்.
ஓகே.
அப்போ இந்த ஒரு உணர்வு வந்து நமக்குள்ளே அதிகமாக வளர்த்துக்கணும்.
ம்
அதனால தான் நம்முடைய குழந்தைகளை கூட சின்ன வேறு வகையில் சொல்ல போனோம்னா மறைக்கல்வி வழியாக இன்னும் மற்ற இறை அனுபவங்களை வந்து அவங்க தொடர்ந்து பெற்றுக்கொண்டே இருக்கணும். அந்த இறை அனுபவங்கள் மக்கள் மீது நம்பிக்கை ஏற்படுத்தும், கடவுள் மீது நம்பிக்கை ஏற்படுத்தும். இந்த வாழ்க்கை வாழ்வதற்கான அந்த அர்த்தத்தை உங்களுக்கு தொடர்ந்து ஏற்படுத்தி கொண்டே இருக்கும்.
அப்போ தான் நம்பிக்கை தான் எல்லாத்துக்குமே அடிப்படை.
ஆமாம், கண்டிப்பாக கண்டிப்பாக.
திருவிவிலியம் சொல்லுது போல்.
ஆமாம். ம்
அதில் திருவிவிலியம் தெரிஞ்சிருக்குது. அப்போ நம்பிக்கை பற்றி ஏன்டா கேள்வி கேட்குறேன்னா இருக்காங்க ஃபாதர், நிறைய பேர் அந்த மாதிரி சூழ்நிலையில் இன்னமும் இருக்காங்க.
ம்
ஏன் அப்படின்னா வாழ்க்கையில் ஈடுபாடு எதுலேயுமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னாக்கா அவங்களுக்கு நம்பிக்கை குறைவு அப்படின்னு சொல்ல முடியாது, நம்ப முடியல அவங்களால. அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டாங்க அப்படின்னு.
ம்
இப்போ அவங்களுக்கெல்லாம் வந்து எது வந்து உதவும்?
இல்லை, நீங்கள் இப்போ அழகாக சொன்னீங்க. நம்ம தொடங்கணும்ல, அங்கே தான் வாழ்க்கை அப்படிங்கிறது நம்பிக்கையினால தான் நிரப்பப்பட்டிருக்குது. இருந்தாலும் நான் நம்புகிற ஒரு மனிதர் என்னை வந்து ஏமாற்றுகிற பொழுது ஐயோ இது வேணாம் அப்படின்னு நமக்கு தோணும். இப்போ யாரோ ஒருத்தர் வந்து என்னை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையே பயங்கர பொய்யானது, ஏமாற்றுவாங்க அப்படிங்கிற ஒரு உணர்வு ஏற்படும்.
ம்
ஆனால் அதையும் கடந்து நீங்கள் ஒரு நல்ல அறிவுரையை பெற்றுக்கொண்டு அவரோடு நல்ல ஒரு உறவை வளர்த்து கொண்டு நல்ல உரையாடல் நிகழ்த்தி அந்த நம்பிக்கையை வளர்த்து கொண்டு வாழ்க்கையில் போகணும். அடுத்த கட்டத்துக்கு போக நினைக்கணும். ஐயோ இது இப்படி தான் அப்படின்ற ஒரு மனநிலைக்கு ஒரு முடிவுக்கு வந்துட்டிங்கன்னா வாழ்க்கையில் தேங்கி விடுவோம்.
கண்டிப்பாக ஃபாதர், இதை பற்றி இன்னொரு கேள்வி இருக்குது, நான் தொடர்ந்து பேசுகிறேன். இப்போ இணைப்பில் இருக்கும் நபர் அடுத்தவர் யார்? வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம் ஃபாதர். வணக்கங்க. உங்க நேம் தெரிஞ்சுக்கலாமா?
என் பேர் விவேக்.
நான் ஊட்டிலேருந்து பேசுறேன்.
நீங்கள் உங்கள் பேர் சொல்லுங்கள்.
ம்
என் பேர் இமாக்லேட்.
இமாக்லேட். வணக்கம் இமாக்லேட், நீங்கள் வந்து ஃபாதர்கிட்ட பேசுங்க.
நான் சேக்கடாட்
ம்.
ஃபாதர்கிட்ட பேசுங்க.
அம்மா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர் நல்லா இருக்கேன் ஃபாதர். எனக்கு வந்து உங்க கால் கிடைச்சதுக்கு கடவுளுக்கு தான் நான் முதல்ல நன்றி சொல்ல ஆசைப்படுறேன் ஃபாதர்.
ரொம்ப நன்றிங்கம்மா.
அப்புறம் உங்களுடைய ஆராதனையை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப வந்து ரொம்ப ஒரு உத்வேகம் இருக்கு.
ம், சொல்லுங்க.
நான் தனியா இருக்கேன். எங்க வீட்டுக்காரர் இறந்து 22 வருஷம் ஆச்சு.
ம்.
எனக்கு BSNLல ஒரு வேலை வாய்ப்பு கொடுத்த கடவுளுக்கு அவருக்கு நன்றி சொல்றேன்.
சரிங்கம்மா.
நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன்.
ம்.
அதனால கடவுளுக்கு கோடான கோடி நன்றி சொல்றேன் ஃபாதர்.
சரிங்கம்மா.
இப்போ வந்து முழுமையா நான் எல்லா விஷயத்திலையும் நான் சீரியல் பாக்குறேன், இல்லைன்ட்டு இல்லை.
ம். ம்.
ஆனா மாதா டிவிக்கு ரொம்ப முதலிடம் கொடுக்குறேன் ஃபாதர்.
ம். நல்லதுங்க.
உங்களுடைய கால் கொடுத்ததுக்கு மாதாவுக்கு நன்றி, உங்களுக்கு நன்றி. நான் சேக்கதார் பங்குல 40 வருஷமா நான் உறுப்பினரா இருக்கேன்.
ம். ரொம்ப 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 மகிழ்ச்சி. உங்களுடைய வாழ்க்கையில்
எனக்கு வந்து ஃபாதர் லவ்டேல் என்னுடைய பங்கு ஃபாதர்.
ம்.
சர்ச் கம்பெனில தான் நான் பிறந்தது.
ஓ!
அதனால எனக்கு மாதா டிவியை கொடுத்த கடவுளுக்கும் உங்களுக்கும் அங்க பணி செய்யற எல்லாருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் ஃபாதர்.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. உங்களோட பெரிய மனசை காட்டுது. வாழ்க்கையில் நீங்கள் வேறு யாராவது ஒருத்தருக்கு நான் நன்றி சொல்ல மறந்துட்டேன் அப்படின்னா நீங்கள் யாரை சொல்லுவீங்க? ஏன் சொல்லுவீங்க?
வாழ்க்கையில வேற யாராவதுன்னா, நான் இப்படி இவ்வளோ மாதாவை பத்தி சொல்றேன், இதுக்கு பிறகு ஒரு வார்த்தை சொல்றேன் அப்படின்னு சொன்ன ஃபாதர், நான் என் கூட பணிபுரியவங்க, என்னுடைய ஆபீசர்ஸ், என்னுடைய ஸ்டாஃபு, அப்புறம் எனக்கு கீழே இருக்கிறவங்க, எனக்கு மேல இருக்கிறவங்க, அப்புறம் எனக்கு என் பேத்தி வந்து 16 வயசு என் பொண்ணுக்கு.
ம். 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 ம்.
ஆனா இப்ப என் பையனுக்கு ஒரு குழந்தை இறந்துச்சு.
ஓ!
அதுக்கு பிறகு கடவுள் வந்து இப்ப 7 மாசம் பிரெக்னண்டா இருக்கா.
ம்.
அந்த குழந்தை வந்து எனக்கு நல்ல மார்க் கிடைக்க கடவுளுக்கு நன்றி சொல்ல நான் கடமை கேட்டுருக்கேன்.
கண்டிப்பாக நல்லா அமையும். உங்களுடைய நல்ல மனசுக்கு நல்லா அமையும்.
நீங்க விசேஷமா அந்த குழந்தைக்காக வேண்டிக்கோங்க ஃபாதர்.
அதனால் கண்டிப்பாக கண்டிப்பாக. நான் மட்டும் இல்லை, நம்முடைய
5 வருஷம் கழிச்சு திருப்பி ஒரு குழந்தை ஃபாதர், அதற்கு கடவுளுக்கு நன்றி சொல்லுவேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இந்த நான் மட்டும் இல்லை, இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற எல்லா நேயர்களும் உங்களுக்காக, அந்த குழந்தைக்காக கண்டிப்பாக ஜெபிப்பாங்க. கடவுள் உங்களை ஆசீர்வதிப்பார். ரொம்ப நன்றி.
நான் தனிமையா இருக்கேன் ஃபாதர். மாதா டிவி எல்லாம் எவ்வளவு நேரம் வேணா ஜாலியா பாத்துட்டு இருக்கேன் ஃபாதர். அதனால எனக்கு ரொம்ப மாதா டிவிக்கும் நம்ம அடைக்கலராஜ் ஃபாதர், டேவிட் ஃபாதர், அப்புறம் எங்க ஊட்டி ஃபாதர் ஒருத்தர் இருக்காரு, இன்னொரு ஃபாதர், எல்லாருக்கும் ரொம்ப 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 நன்றி, ரொம்ப நன்றி ஃபாதர்.
<laughs> ம். ம். ஜெனித் ஃபாதர், இமானுவேல் மரியா. ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா. ரொம்ப நன்றிங்க.
நன்றி, பெரிய நன்றி ஃபாதர்.
ம்.
அற்புதமாக சொன்னாங்க.
ஆ.
அவ்வளோ எக்ஸைட்மெண்ட், அந்த நன்றி தெரிவிக்கணும் மாதாவுக்கு.
ஆமாம்.
இணைப்பு கிடைச்ச உடனே அவ்வளோ மகிழ்ச்சியை வந்து அது ஆண்டவருக்கு அர்ப்பணிக்கணும், மாதாவுக்கு அர்ப்பணிக்கணும் அந்த நன்றி அப்படின்னு.
ம். ஆமாம்.
அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இல்லாத ஒரு பர்சன், அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தோம்.
ம்.
இருக்காங்க அந்த மாதிரி ஆட்கள். நான் என்னுடைய கேள்வி ஏன் இதை அவன் தொடர்ந்து நோண்டி நோண்டி கேட்குறான் அப்படின்னு ஒரு மாதிரி தோணினாலும் அதுக்கு காரணம் இருக்குது ஃபாதர்.
ம்.
அந்த மாதிரி நபர்கள் சார்பாக நான் கேட்குறேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு நம்பிக்கை இல்லை, ஒன்றும் இல்லை.
ம்.
நீங்கள் சொன்ன மாதிரி எந்த விதமான விருப்பு வெறுப்பு அந்த மாதிரியான சூழ்நிலை எதுவும் இல்லை.
ம்.
ஏன் அப்படின்னா நீங்கள் சொன்ன மாதிரி தான், என்னை காயத்தில் விட்டுவிட்டார்கள்.
ம்.
எனக்கு எதுவுமே வேணாங்க, என்னோடய காலம் கடந்தே போச்சு அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் ஒரு நபருக்கு வந்துச்சு அப்படின்னா அவங்க வந்து வாழ்வதற்கு, அதாவது நீங்கள் சொன்னீங்க ஒரு நல்ல அறிவுரை கேட்டு நகரத்தான் பார்க்கணும்னு.
ம். ம்.
எனக்கு நான் பேசுகிறதுக்கு யாரும் கிடையாது. எனக்கு சொன்னால் கூட அது எனக்கு வந்து ஒரு மாதிரி இறுக்கமாக இருக்குது என் மனசுக்குள்ளே.
ம். ம்.
ஏன் அப்படின்னா இதை தான் அப்போத்துலேருந்து சின்ன வயசுலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் எந்த பயனும் வந்ததில்லை.
ம். ம்.
சொல்ல தான் செய்கிறாங்க. எனக்கு பாதை போடுறது யார் இப்போ?
ம்.
அந்த மனநிலையில் இருப்பவர் எப்படி மன்னிப்பு கேட்பார்? இல்லை வாழ்க்கையை வாழ நினைப்பார், இல்லை நன்றி சொல்லுவார்?
ம்.
இதுதான் கேள்வி.
பேசிட்டு.
கண்டிப்பாக ஃபாதர், இந்த கேள்வியோட அடுத்த நபர் யாருன்னு பார்த்துடலாம்.
ம்.
வணக்கம், யார் பேசுகிறீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க?
வணக்கம், சகாய ஸ்டீபன், கொளத்தூர்ல இருந்து பேசுறேன் பிரதர்.
கொளத்தூர்லேருந்து சகாய ஸ்டீஃபன் அங்கிள், அண்ணன்.
ஆமாம்
சொல்லுங்கள், ஃபாதர்கிட்ட பேசுங்க.
அண்ணா வணக்கம், எப்படி இருக்கிறீங்க?
ஃபாதர், நல்லா இருக்கும் ஃபாதர், நீங்க நல்லா இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
உங்க ப்ரோக்ராம் எல்லாம் பார்க்குறோம், ரொம்ப அருமையா இருக்கு.
ரொம்ப நன்றி.
வாழ்க்கையில நிறைய நம்ம கடவுளுக்கு நன்றி செலுத்துறதுக்கே நிறைய நேரங்கள் இருக்கு.
ம்.
இருந்தாலும் கடவுளை விட மனிதர்கள் நமக்கு நிறைய நேரத்துல உதவி செஞ்சிருக்காங்க.
கண்டிப்பா.
என் பொண்ணு +2 படிக்கும்போது ரொம்ப உடம்பு சரியில்லாம போயிட்டா.
ம்.
அப்போ ஒரு பிரதர், ஆரோக்கியராஜ் பிரதர், ராயபுரத்துல இருந்து வந்து ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க.
ம்.
ஒரு தனிப்பட்ட மனிதர் வந்து இவ்வளவு தூரம் ஹெல்ப் பண்ணது வந்து எங்களுக்கு வந்து வாழ்க்கையில நாங்க மறக்கவே முடியாது.
சரிதான்.
அதோட +2 படிச்சுக்கிட்டு இருக்கும்போது இப்ப நம்ம கிறிஸ்டியன் ஸ்கூல்ல தான் படிச்சா.
ம். ம்.
ஃபாதர் என்ரிகோஸ் ஃபாதர்னு ஒருத்தங்க இருந்தாங்க. அவங்க ஒரு வாரம் லீவு கொடுத்து எங்களை வந்து சாலக்குடிக்கு அனுப்பி வச்சாங்க.
ம்.
நாங்க அதை கடைசி வரைக்கும் மறக்க மாட்டோம். +2ல எந்த ஒரு ஆர்கனைசேஷன்லையும் லீவு கொடுக்க மாட்டாங்க.
கொடுக்க மாட்டாங்க. ஆ.
இதை கொடுத்து எங்களை அனுப்பி விட்டு எங்க குழந்தைக்கு நல்ல சுகத்தை வர வச்சு கடவுள் கிருபையினால இப்ப நல்லா இருந்து இருக்கோம் ஃபாதர்.
ம். ரொம்ப ரொம்ப அற்புதமா.
ரொம்ப கடமைப்பட்டிருப்போம், ரொம்ப கடமைப்பட்டிருக்கோம்.
ம்.
அவங்க ரெண்டு பேருக்கும் நாங்க நன்றி சொல்றதுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. நீங்கள் இந்த நிகழ்ச்சியின் வாயிலாக திரு ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு உங்களது நன்றியை, உங்கள் குடும்பத்தினுடைய நன்றியை சொல்லியிருக்கிறீங்க. கண்டிப்பாக கடவுள் உங்களையும் அந்த ஆரோக்கியராஜ் குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும். நாங்கள் ஜெபிக்கிறோம். ரொம்ப நன்றிங்கண்ணா.
இன்னொரு ஹெல்ப்பும் பண்ணார் ஃபாதர்.
சொல்லுங்கள்.
எனக்கும் என் பிரதருக்கும் கொஞ்சம் எல்லை பிரச்சனையில இப்ப இதா இருந்தது.
ம்.
அதுல அவர் ரொம்ப நாளா ஆர்கியூ பண்ணி நாங்க ப்ரேயர் பண்ணி சொல்லிக்கிட்டு இருந்தாரு, விட்டு கொடுங்க, விட்டு போக மாட்டீங்க அப்படின்னு.
ம். ம்.
நான் வந்து எவ்வளவோ அவர்கிட்ட ஆர்கியூ பண்ணேன், மணிக்கணக்குல ரத்தம் சிந்தி சம்பாதிச்ச ஒரு ஒரு பணமோ அப்படின்ட்டு.
ம்.
அவர் இல்லை, நீங்க விட்டு கொடுங்க, இதே மாதிரி ஒரு 3 வீடு 4 வீடு நீங்க வாங்குவீங்க, என்னை தேடி வந்து சொல்லுவீங்க அப்படின்னு.
ம்.
உண்மையிலேயே அதே மாதிரி நடந்தது ஃபாதர். நாங்க விட்டு கொடுத்துட்டு அந்த இடத்துல இருந்து போயிட்டோம்.
ஓ, வெரி குட். ம்.
அப்புறம் கடவுள் எங்களை நல்லா ஆசீர்வதிச்சு நல்லபடியா கொண்டு இப்போ கொஞ்சம் நல்ல ஒரு சூழ்நிலையில இருக்கிறோம் ஃபாதர்.
ம்
ஆனா பைபிள் ஒவ்வொரு வார்த்தைகளையும் அவர் விளக்கி விளக்கி காட்டும் போது நான் அந்த நேரத்தை நம்பாம இருந்தேன்.
ம்
ஆனா இப்ப வந்து நான் அதனுடைய பலனை நான் அனுபவிக்கிறேன் ஃபாதர்.
ரொம்ப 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 அழகாக சொன்னீங்க. மாதா டிவி பார்த்துட்ருக்க நிறைய நேயர்களுக்கு இது வந்து பெரிய
அவங்க ஒரு குடும்பத்துல இருக்கிற மனிதர் வந்து இவ்வளவு தூரம் விவரமா சொன்னது எங்களுக்கு ரொம்ப ஆறுதலா இருக்கு.
ரொம்ப ரொம்ப நன்றிங்கண்ணா, ரொம்ப நன்றி. கடவுள் உங்களையும் அந்த குடும்பத்தையும் நிறைவாக ஆசீர்வதிக்கணும். ரொம்ப நன்றி.
நன்றிங்க, நன்றி, நன்றிங்க.
நீங்கள் கேட்டதுக்கு சகோதரரே அழகாக பதில் சொல்லியிருக்கிறாருன்னு நினைக்கிறேன்.
ம்.
என்ன அப்படின்னா, வாழ்க்கையில் ஒரு சில மனிதர்கள் உங்களை காயப்படுத்துவார்கள், உங்களை குற்றப்படுத்துவார்கள், உங்களை கடந்தும் போவார்கள். நீங்கள் செய்த எல்லாத்தையும் ரொம்ப கேவலமாக்கிட்டு போவாங்க. ஆனால் யாரோ ஒரு சிலர் உங்களுக்கு இன்னும் அந்த நம்பிக்கையை கொடுத்து கொண்டே இருப்பார்கள். ஒரு விதையை நட்டு வைக்கிறோம், இது வளரும், எனக்கு பலன் கொடுக்கும், பயன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை, அது ஒரு நம்பிக்கை தானே. அதனால் அப்படி வந்து எல்லாரையும் அப்படியே என்னை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடுவாங்க அப்படிங்கிறது இல்லை. யாரோ ஒருத்தர் உங்களை தாங்கி பிடிப்பார்கள். இந்த சகோதரர் ஆரோக்கியராஜை போல். இன்னும் வேறு வகையில் சொல்ல போனோம்னா, எனக்கு அந்த பைபிள் வார்த்தைலாம் அன்றைக்கி அவ்வளோ சக்தி கொடுத்தது. அன்றைக்கி நான் விட்டு கொடுக்க முடியல, ஆனால் இன்றைக்கி வந்து என்னால் அப்படி விட்டு கொடுத்தாலும் நான் பல மடங்கு அதை பெற்றுக்கொண்டேன் அப்படிங்கிறதுக்குள்ள இந்த வாழ்க்கை யாரோ ஒருத்தருக்கு நம்பிக்கையை கொடுக்கும். நானும் வாழ்க்கையில் விட்டு கொடுக்கணும். வெறுமனே இந்த உலகத்தில் பணமும் பொருளாதாரம் செல்வம் இது மட்டும் கிடையாது. அதை கடந்து நல்ல மனிதர்களை சம்பாதித்து கொள்ள வேண்டிய ஒரு அவசியத்தில் இந்த உலகம் இருக்கிறது அப்படின்னு நம்பிக்கையை வளர்ப்போம். அதனால் எந்த மனிதர் மேலும் நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். நீங்கள் வாழ்க்கையில் நம்பிக்கை இழந்துட்டீங்கன்னா வாழ்க்கையின் ஒட்டுமொத்தத்தையும் இழந்தது போல ஒரு உணர்வு இருக்கும். அதனால் பரவாயில்ல, அவன் நம்ம மேலே காரி துப்புனான், இன்னொருவர் எனக்கு துடைப்பதற்காக கைகளை நீட்டுவார் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. அதனால் அத்தகைய மனிதர்களை தேடிக்கொண்டே நடப்போம். நமது மீது கல்லெறியலாம், எச்சில் துப்பலாம், இன்னும் எப்படி எப்படியோ நம்மை அசிங்கப்படுத்தலாம். ஆனால் யாரோ ஒருவர் தங்களது விரலை நீட்டுவதற்காக எதிரே காத்து கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது தான் வாழ்க்கை. அதனால் தொடர்ந்து பயணிப்போம். அந்த பயணத்தில் கடவுள் நம்ம கூட இருப்பார்.
சிறப்பு ஃபாதர். இன்னும் நிறைய கேள்விலாம் இருக்குது. காலம் அனுமதித்தா கண்டிப்பாக நீங்கள் கேட்டிருப்போம். ஆனால் நிகழ்ச்சியினுடைய இறுதி பகுதிக்கு வந்துட்டோம். அதனால் இன்றைய நிகழ்ச்சியை இந்த ஒரு அற்புதமான வார்த்தைகளோடு நிறைவு செய்யலாம் ஃபாதர். மீண்டும் அடுத்த வாரம் வந்து ஏராளமான கேள்விகளோடு நான் வரப்போகிறேன். ஏராளமான பதில்களோட, இல்லை நன்றி உணர்வோட, இல்லை எந்த டாபிக் வருதோ அது சம்மந்தம் பேசுறதுக்கு எல்லாரும் காத்திருக்க போகிறாங்க ஃபாதர். முடிச்சுக்கலாமா?
கண்டிப்பாக.
முடிச்சுக்கலாம்.
அன்பு நேயர்களே, மீண்டும் அடுத்த வாரம் இதே நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறோம். இயேசுவுக்கே புகழ்,
இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
மரியே வாழ்க.